மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் சார்ந்து எத்தனையோ விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வந்தாலும் கூட ஒரு புதிய முயற்சி கிளி ஜோசியத்திலிருந்து எத்தனையோ ஜோதிடம் சார்ந்த விஷயத்தெல்லாம் பார்க்கின்றோம். நம்முடைய நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு தான். குறிப்பாக சொல்ல போனால் சோழி பிரசன்னத்திலிருந்து எத்தனையோ முறைகளை நாம் ஆராய்ந்து பார்த்தாலும் முடிவு என்னன்னா ஒரு நம்பிக்கை. இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது நம் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா என்று கலங்கி நிற்கின்ற மனதிற்கு ஒரு ஆறுதல் தான். அந்த வகையில மாயன் மயன்ல ஒரு அருமையான இது. அந்த நிலையை இப்பொழுது நான் வேறு ஒரு ஜோதிடம் முறையில நாம் அடியெடுத்து வைக்கப் போகின்றோம். இது நம் வாழ்வுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரும்.
Maayan mayam நேயர்களுக்கு வணக்கம். சனி பகவான் வந்துட்டு மீன ராசியிலேருந்து கும்பராசிக்கு வக்ர பயிற்சி அடைஞ்சு போறாரு. ஸோ அதோட ராசி பலன்களை நம்ம இப்போ வந்து டாரட் கார்டு மூலமா பார்க்கலாம். மாயன் மயன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த மாதிரி புது அப்டேட்லாம் பார்க்கறதுக்கு. ஸோ டேரட் கார்டில் வந்து நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம் கும்பராசிக்கு சனி பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு வந்து நம்ம இப்போ கா கார்டு வச்சு பார்க்க போகிறோம். ரெண்டு கார்டு அதுவே வந்திருக்குது, பார்ப்போம். Princess of Pentacles reverse, Nine of Wands, the Star card, Princess of Sword direct. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் கார்டு வந்து மேஜர் ஆர்கானா. மேஜர் ஆர்கானா வரும்போது நம்ம அதை வச்சு தான் பார்ப்போம். ரெண்டு பிரின்சஸ் வேற வந்திருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் வந்துட்டு கும்பராசிக்கு அவர் வக்ர பயிற்சி அடைஞ்சு வந்தாலும் ஜென்மச்சனியாக வந்தாலுமே அவர் வக்ர பயிற்சி அடைஞ்சு வரனால முடிஞ்ச வரைக்கும் நல்ல பலன்கள் தான் தருவார். இந்த நல்ல பலன்கள் வந்து எது வரைக்கும் அப்படின்னா நவம்பர் பதினஞ்சாம் தேதி அவர் திரும்ப மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிற வரைக்கும் வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கும். ஸோ பட் அந்த இடத்துல உங்களுக்கு அந்த வர நல்ல பலன்களை வந்துட்டு உங்களோட எதிர்காலத்துக்காக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நீங்கள் இன்னும் ஏழரை சனி டைம்ல தான் இருக்கீங்க. ஸோ இந்த ஸ்டார் கார்டு என்ன சொல்லுது அப்படின்னா இப்போ இந்த டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் ஸ்டார். நீங்கள் எதை தொட்டாலும் திளங்கும். புது பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்கனாலும் நல்லா இருக்கும். புதுசாக வீடு கட்டுறீங்கன்னா கட்ட முடியும். திருமணம் ட்ரை பண்ணலாம், குழந்தைக்கு ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாத்துக்குமே முதல் ஸ்டெப்பு இந்த டைம் நீங்கள் எடுத்து வைக்கலாம். ஸோ உங்களுக்கு அந்தளவுக்கு டைம் நல்லா இருக்கு. பிரின்சஸ் ஆஃப் ஸ்வாட்ஸும் பிரின்சஸ் ஆஃப் பென்டக்கல்ஸும் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இப்போ வர லாபங்கள் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் என்ன பிரச்சனைனா நைன் ஆஃப் வான்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஃப்யூச்சரை சொல்கிறாங்க. ஏழரை சனி காலத்தில் இருக்கீங்க. நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் என்ன வேணால் நீங்கள் ஆடிக்கோங்க. அதுக்கப்புறம் ஏழரை சனியில தான் இருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து சேமித்து வைக்கணும், சேமிக்கணும். என்னெல்லாம் உங்களுக்கு கிடைக்குதோ அதெல்லாம் நீங்கள் சேமிக்கணும். நிதானமாக இருக்கணும், ஆடம்பரம் பண்ணக்கூடாது. அந்த மாதிரியான கன்சர்ன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பிஹேவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலம் வந்து பொற்காலம். உங்களோட லைஃபுக்கு உங்கள் ரிலேஷன்ஷிப்க்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். உங்கள் ரிலேஷன்ஷிப்புக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, I remember every detail of the day. There is so much I want to say to you. Communicate பண்ணுங்க உங்க பார்ட்னரோட. ஒவ்வொரு விஷயத்தையும் அப்ரிஷியேட் பண்ணுங்க. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பாராட்டுங்க. அது எல்லாமே வந்து முக்கியம் இந்த டைம்ல. ஸோ எந்த அளவுக்கு நீங்க ஒருத்தவங்களை அப்ரிஷியேட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. லைஃப் கைடன்ஸ் அட்வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா, life guidance advice life guidance அட்வைஸை பார்த்தீங்க அப்படின்னா, I am light worker in disguise. I don't have to talk about it. I just be it. So இந்த லைட் ஒர்க்கர்னா கம்மியாக வேலை செய்கிறவர் கிடையாது. மற்றவங்க வாழ்க்கையை வந்து ஷைன் பண்ணுறவங்க மீனிங்கு. ஸோ வந்துட்டு என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக இந்த இந்த சனி வக்கர பயிற்சியை வந்து நீங்கள் மாற்றலாம். உங்கள் பேஷனை ஃபாலோ பண்ணலாம், நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணலாம், நிறைய பேருக்கு நீங்கள் மென்டர்ஷிப் பண்ணலாம், கைடன்ஸ் பண்ணலாம். நீங்கள் கைடன்ஸ் பண்ணுறத ஒரு பிஸ்னஸாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து உங்கள் கெரியராக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பண்ணலாம் அப்படின்றது தான் உங்கள் லைஃப் குரு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி சனி பயிற்சி காலத்தில் வந்து சனி வழிபாடு ஒரு கோயிலில் போய் பண்ணுறதுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இங்கே திருத்தணியில் பார்த்தீங்கன்னா அகூர் அப்படின்ற கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பாதசனி கோயில் இருக்கு. அந்த பாதசனி கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா மங்கள சனீஸ்வரரும் பாத சனீஸ்வரரும் இருக்காரு. ஸோ உங்களுக்கு வந்து இந்த டைம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா பாத சனீஸ்வரருக்கு வந்துட்டு நல்லெண்ணெயில வந்துட்டு அபிஷேகம் பண்ணலாம்.
அந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நீங்களே வந்து உங்க கையால அபிஷேகம் பண்ணலாம். ஸோ அந்த அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அங்க இருக்கிற பிரத்யங்கரா தேவி அவங்கள வந்து போயிட்டு நீங்க சாமி கும்பிட்டுட்டு அங்க சகஸ்ர லிங்கம் இருக்கு. ஸோ அதையும் வந்துட்டு வழிபட்டுட்டு நீங்க வந்தீங்க அப்படின்னா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு இந்த வக்ரசனி காலத்துல யாருமே கிடையாது. சரி, நான் வீட்டில் உட்காந்து தான் நான் வழிபாடு பண்ணுவேன், வீட்டில் எனக்கு கொஞ்சம் எனக்கு வந்து வீட்டில இருந்து வழிபாடு பண்ற மாதிரி ஒன்று சொல்லுங்க, நான் ரொம்ப தூரத்துல இருக்கேன், அந்த மாதிரி ஏதாவது அப்படின்னா எந்த கடவுள் துணை நிற்பாங்க வீட்டில் இருந்திருக்கும் போது கும்பராசிக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். வீட்டில் பண்ற ரெகுலரான ஒரு வழிபாடு அவங்களே வந்திருக்காரு. நடராஜர், நடராஜர் வழிபாடு. நடராஜர் வழிபாடு வந்து ரொம்ப வந்துட்டு ஒரு புனிதமான வழிபாடு. ஏன்னா வந்துட்டு நடராஜர் வந்துட்டு ஒரு தாண்டவ ரூபத்துல இருக்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா அது ரொம்பவும் ஹை எனர்ஜி, உங்களுக்கு வந்து ரொம்பவும் ஆஹ் செல்வத்தை வழங்கக்கூடிய ஒரு எனர்ஜி. ஸோ இது வந்து ஒரு பிளெஸ்ஸிங் தான் உங்களோட, இது வந்து ரொம்பவும் ஒரு பிளெஸ்ஸிங்கான ஒரு கிரியேட்டர் கிரியேட்டர் நடராஜர் அப்படின்றப்ப. ஸோ நடராஜர் வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு மோஸ்ட்லி வந்து இசையால வழிபடுவாங்க. நடராஜரை வந்து இசையால வழிபடுவாங்க. ஸோ வந்து நிறைய சாமி பாடல்கள், நிறைய ஸ்லோகங்கள், நிறைய மந்திரங்களை வந்து வீடுகளில் ஒலிக்க விடுவதன் மூலமாக நீங்க வந்துட்டு ஆஹ் இவரை வந்து வழிபடலாம்.